இப்போ இப்போ ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா இருக்காங்க. அப்பாவோட கனவு என்னன்னா டாக்டர் ஆகணும், அம்மாவோட கனவு என்ஜினியர் ஆகணும். இப்போ ரெண்டு பேரோட கனவு சின்ன வயசுல நனவாகல, அந்த கனவை எங்க மேல திணிக்கிறாங்கய்யா. அதை நாங்க எப்படி ஐயா ஏத்துக்க முடியும்? அடுத்த வீட்டு பையன் இப்போ அவனுக்கு பிடிச்ச குரூப்பை அவன் எடுத்திருப்பான், அதுல அவன் நல்ல மார்க் எடுத்திருப்பான். நான் வந்து நல்லா பாடுவேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
நீ படிமா, நீ உன்னோட பாட்டு கிளாஸ்லயே போ, அதுலயே நீ ஒரு சாதனையாளரா ஆகணும் தாயா தட்டி கொடுக்கணும். அந்த பையன் படிக்கிறான், நீ படிக்கலன்னு சொல்லிட்டு எங்களை திட்டுறாங்க. கடைசியில பார்த்தா என் புள்ள சரியா படிக்க மாட்டான், சரியா படிக்க மாட்டான். அந்த தவறை எங் உங்க மேல வச்சுக்கிட்டு எங்க மேல ஏன் போடுறீங்க நீங்க?
ம்
என்னோட சின்ன வயசு கனவு என்ன பாத்தீங்கன்னா, நான் ஒரு லாயர் ஆகணும், வக்கீல், நம்பர் ஒன் வழக்கறிஞர் நானா தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் வக்கீல் ஆகணும். சரி, இப்போ என்ன படிக்கிறீங்க?
B Com second year, Chandraprabhu Jain college.
B Com முடிஞ்ச பிறகு பிஎல் படிக்கிறதா?
ஆனா வேணாம்னு சொல்லிட்டாங்க, வேணாம் சொல்லிட்டாங்க, வேணாம் சொல்லிட்டாங்க.
வேணான்ட்டாங்க. பிஎல் வேணான்ட்டாங்க. ஓ,
சரி ஐயா, இப்போ நான் ரோட்ல போயிட்டு இருக்கேன். எந்த போ இந்த வீட்டு முன்னாடி போர்டு தொங்குது. அந்த போர்டில் வந்து அமுதா பிஏ பிஎல் பார்க்கும்போது என்னோட மனசு வலிக்குது ஐயா. அந்த வலியை நீங்க புரிஞ்சுக்கல. புரிஞ்சு புரிஞ்சிருந்தா எங்களை நல்லா படி, உங்களோட பாதையில போங்கம்மா விட்டுருப்பீங்க. இந்திரா காந்தியை பத்தி படிக்கிறோம், சானியா மிர்சாவை பத்தி படிக்கிறோம், சச்சின் டெண்டுல்கரை பத்தி படிக்கிறோம்.
ம்
இப்ப எல்லாரும் எல்லாரோட வரலாறு படிங்க தான் சொல்றீங்க. நாங்க வரலாறு படைக்க விரும்புறோம்.
ஆ சபாஷ், ரொம்ப அருமம்மா. இப்போ ஏன் உங்க வீட்டில் பிஎல் படிக்க வேணாம்னு சொன்னாங்க?
பொண்ணுங்க படிச்சா கொஞ்சம் லைஃப்ல செட்டில் ஆகுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு
இன்னும் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படிதான் எனக்கு.
நீங்க அப்பாட்ட என்ன சொல்லுங்க, அப்பா என்னை பிஎல் படிக்க வைங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சவரா இருந்தாலும் நான் கட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமா, அதான பிரச்சனை. இவளை பிஎல் படிக்க வச்சுட்டா அவன் எம்ஏ பிஎல் இருக்கணும், எம்ஏ எம்எல் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுனால தானே சிக்கல்.
இன்றைய குடும்பங்களில் குழந்தை வளர்ப்பு மிகவும் சிக்கல்யா. ஏன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பன்ற அந்த கலாச்சாரம் சேர்ந்து போச்சு இன்னைக்கு.
போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு.
நான் மிகப்பெரிய கூட்டு கூட்டு குடும்பத்திலேருந்து இன்னைக்கு தனி தனிமரமாக பிரிஞ்சு நிற்குது என் குடும்பம். இங்க எதுக்காக?
ம் ம்
என் வேலைக்காக. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. வெளியே போனோன்னா பக்கத்து வீட்டை நம்பி வாழ வேண்டிய நிலைமை இருக்கியா இன்னைக்கு. என்னோட குழந்தையோட லட்சியம் ஐஏஎஸ் படிக்கணுன்றது. அவளுடைய எதிர்கால தேவைக்காக, அவளுடைய கல்விக்காக நான் வந்து சம்பாதிக்க வேண்டியிருக்கியா. பொதுவாக குடும்பத்தில் இருக்கிற பொதுவான விஷயம், ஒவ்வொரு தாய்மாரும் தினசரி படுற கஷ்டம் குழந்தைய சோறு ஊட்டி வளர்க்குறது. ஒரு வாய் சோறு, ஒரு வாய் தண்ணீர்.
ம்
அவளுக்கு சோறு ஊட்டுறதுக்குள்ள வடிவேல் பாணியில் சொல்லணும்னா அவள் போகாத இடம் இல்லை, சுத்தாத தெரு இல்லை, அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கியா.
ம் குழந்தைகளை வளர்க்கறது தான் இன்னைக்கு சிரமமான காரியம், ரொம்ப சிக்கலான.
ரொம்ப சிரமமான காரியம். அதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சமுதாயத்தில் பெண் குழந்தையை பெற்றவங்க மிக மிக ஜாகிரதையாக இருக்கணுங்க.
ம்
ஏன்னா இன்னைக்கு பெண் குழந்தைகளுடைய பாலியல் வக்கிரங்கள் இன்னைக்கு நாட்டில் அதிகரிச்சு போச்சு.
ம்
பெண்ணை பெற்றவங்க தைரியமாக இருக்க முடியல.
ம்
ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வண்டி வாங்குறாரு. காலையில ஆபீஸ்க்கு போறதுக்கு சாவியை போட்டு ரெண்டு உத உதைக்கிறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆகல. என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு மிதி மிதிக்கிறீங்க. ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்குற வண்டி நீங்க சாவி கொடுத்தோன்னு ஸ்டார்ட் ஆகலைன்னா ரெண்டு உத உதைக்கிறீங்க. நாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஐம்பது பவனை கொடுத்து உங்களை கூட்டிக்கிட்டு வருவோம். ரெண்டு இடி இடிச்சாதான் என்ன தப்பு?
அதாவது வரதட்சணை வாங்கிக்கிட்டு கல்யாணம் பண்ற ஆம்பளைய மிதிக்கலாம்ங்கிறது உங்க.
மிதிக்கலான்னு இல்ல, ரெண்டு இடி இடிச்சாதான் என்ன செல்லமா இடிக்கிறது இல்லையா?
அதை ஏன் வரதட்சணை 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 சொல்றீங்க நீங்க? அதை ஏத்துக்க முடியாது.
அவன் வர்றதுக்கு தட்சணை.
ஆமா, வர்றது தட்சணையே இல்லைங்க அது. இப்ப விவசாயம் பண்றோம், சரியான மழை பெஞ்சு பயிரெல்லாம் அழுகி போயிருது. அரசாங்கம் என்ன பண்ணும்? திடீர்னு அமைச்சரவை கூட்டத்தை போடும். தமிழகத்தில் இருக்கிறது பூரா பெருமழையால நிசா புயல்னால பயிரெல்லாம் அழுகி போச்சு, அதனால அவங்களுக்கு வெள்ள நிவாரணம் கொடுக்குதா இல்லையா அரசாங்கம்? ஆஃப்டரால் ஒரு மூணு மாசம் வரக்கூடிய ஒரு பயிரே அழுகி போச்சுன்னா அரசாங்கம் நிவாரணம் கொடுக்க போது, நம்ம மகளை கட்டிக்கு போய் முப்பது வருஷம் இந்த பையன் என்ன பாடு பட போறானோன்னு நினைச்சு எங்க ஆள் எங்க ஆளு கொடுக்கிற கல்யாண நிவாரணங்க அது.
அதாவது
அதை தயவு செய்து வரதட்சணைன்னு சொல்லிடாதீங்க.
அது அது வரதட்சணை இல்ல, மானியம்.
மானியம்
மானியம் அது வரதட்சணை இல்ல, மானியம்.
இல்ல.
ஐயா, இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிடுறேன், நீங்க விளையாட்டாவே பேசிட்டு போயிடக்கூடாது. வரதட்சணைங்கிற அந்த கோட்பாடு எப்ப வந்தது அப்படின்னு சொன்னா, பெண்ணுக்கு தகப்பனோட சொத்துல உரிமை இல்லைன்னு ஒரு காலம் இருந்தது இல்ல. பெண்ணுக்கு சொத்துரிமை இல்லை என்று இருந்த காலத்தில், பெண்ணே நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போனாலும் அப்பனுடைய சொத்து உனக்கு ஒரு பகுதி வந்து சேருகிறது என்று அப்பன் தன் பாசத்தை காட்டுவதற்காக கொடுத்ததுதான் வரதட்சணையை ஒழிய, அதை கொடுமைப்படுத்தி வாங்குறது தப்பு அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா,
ஆனா பெண்ணுக்கு வந்து தகப்பனார் பணம் கொடுக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து பெண்ணுக்கு சம உரிமை இருக்கு,
இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பிறந்த அனைத்து பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு. இது சட்டம் இருக்கு.
உண்டு உண்டு. ஆம்பளைங்க கேட்கப்படாதுங்கிறேனா
ஆம்பளை கேட்க ஆம்பளை கேட்க மாட்டான்.
பொன்னேரி பக்கத்தில் குடும்பத்துக்கே லாய்க்கில்லாதவன் பொண்டாட்டி அப்படியே தூக்குல போட்டு எட்டு மாதம் குழந்தை அப்படியே அழு அழுத்தி சாவு வச்சுட்டான்.
கேப் மாதிரின்னு. ஆடா
ஏற்கனவே நூறு சவரம் பேசுறாங்கன்னா நாற்பது சவரம் தான் போட்டாங்களாம். அறுபது சவரம் பாய்க்கு இருக்குதுன்னு ஒரு பொண்டாட்டியை சாவடிச்சு ஒரு புள்ளியை சாவடிச்சானே அவனை கேப் மாதிரி சொல்லாத, அவனை என்ன பாராட்டு ம மகா நான் சொல்ல முடியும்?
சே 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 பச்சை புள்ளையும் நம்பி வந்த பஞ்சாதியையும் கொன்னவனா கேப் மாறின்னு சொல்லாம வேற என்ன சொல்றதுன்னு கேக்குறீங்களே. ஏன்னா அப்படிப்பட்ட அயோக்கியனை என்ன வேணாலும் சொல்லி திட்டலாம்.
பெரியவங்களே, வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு சிக்கலையா, ஒன்னு மலச்சிக்கல், இன்னும் ஒண்ணு மனச்சிக்கல். ஐயா, அந்த மலச்சிக்கல் தீர்ந்துட்டா வயிறு சுத்தமா இருக்கும். மனச்சிக்கல் தீர்ந்தா எல்லா சிக்கலும் தீர்ந்து சமூகத்துல மனுஷன் சூப்பரா வாழ்வான் ஐயா.
வைரமுத்து ஒரு கவிதையில சொன்னார், மனச்சிக்கல் இல்லாமல் ஒரு நாள் முடிய வேண்டும், மலச்சிக்கல் இல்லாமல் ஒரு நாள் விடிய வேண்டும் அப்படின்னு. ராத்திரி படுக்க போகிற போது மனச்சிக்கல் இருக்கக்கூடாது, காலையில எந்திரிக்கிற போது மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிக்கலும் இல்லைன்னா அவன் வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும்னார். சபாஷ்
அதனாலதான் நான் சொல்றேன், உபசரிப்பு உணவுக்கு, உச்சரிப்பு சொல்லுக்கு, நச்சரிப்பு தேவைக்கு. ஐயா பெரியவங்களே, அனுசரிப்பு இருந்தா எல்லா சிக்கலையும் தீர்த்து மக்களோட சந்தோஷத்துல அருமையா அற்புதமா நீ மனுஷனா வாழலாம் ஐயா.
ஆ சபாஷ்,
எல்லாத்தையும் அனுசரிங்க அனுசரிங்கன்னு சொல்ல வந்திருக்கேன் ஐயா.
அருமை அருமை அருமை.